அல்லேலூயா. அடங்காத புருஷனையும் உன் ஜெபம் மாத்தும். சத்தமாமேன்னு சொல்லி பார்ப்போம். உன்னால மட்டும்தான் என் கட்டி எழுப்ப முடியும். பரிசுத்தாவியானவருக்கு அடுத்தது இந்த காரியத்தை செய்யக்கூடிய ஸ்திரீகள் மட்டும்தான். அந்த மேன்மையை மட்டும் நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா எங்கேயோ போகலாம். அதை உணரலைன்னா எங்கேயோ போகலாம். அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா இல்லையா? ஆமே, உணரணும். ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் இருக்கார்ல, செத்து போன 32 பேர் உயிரோடு எழுப்பின மனுஷன். அவங்க ஒய்ஃப் பேர் ரூத்துன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா ஒரு சர்ச்சில் கொயரில் பாட்டு பாடிட்டு இருந்துதான். பயங்கரமான சிங்கர் அந்த அம்மா. அந்த ஹோல் கொயரை இந்த அம்மா தான் நடத்துமா. நல்ல எங்கு சரியான அழகாக இருக்குமா. இந்த ஸ்மித் விக்கில்ஸ் வந்து பிளம்மரா பாருங்க, எப்படியோ இந்த அம்மாவை பிடிச்சிட்டு இருக்குது அந்த மனுஷனுக்கு. church உக்கு வந்து எல்லாம் மாதிரி கல்யாணம் முடிச்சோடனே திரும்ப போயிட்டான் பிளம்மரா, பாவி. அல்லேலூயா. திரும்ப மாறிட்டான். திரும்ப பிரச்சனை, சரியான தண்ணி சரியா குடிச்சிட்டு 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 வந்து அடிப்பானா அந்த அம்மாவை. இந்த அம்மா ஒரு நாளும் எதிர்த்தது கிடையாது. கொஞ்ச நாள் கழித்து சொன்னானா, இனிமேல் நீ கொயரில் போகக்கூடாது, உன்னை எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்ட்டானா. இல்லை, அதை பார்த்து தானடா வந்த. அல்லேலூயா. திரும்ப அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். இந்த அம்மா சொல்லிச்சான், நான் கொயரில் நின்னதுனால தான் நீயே எனக்கு வந்த, அதனால் அந்த ஊழியத்தை நான் விட மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வாக்குவாதம் முத்த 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 எப்போ சண்டே சர்வீஸ் போடணுமோ அப்போ தான் எல்லா வேலையும் விடுவார். அதே பிரச்சனையா ஒரு சண்டே வந்து சொல்லிட்டாராம், ஸ்பெஷல் கூட்டம் சர்ச்சில் நடக்குதா, இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்குது church கொயர் மொத்தத்தையும். அவன் சொன்னாரா, நீ நாளைக்கு சர்ச்சுக்கு போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், நான் கேட்கறதெல்லாம் செய்யணும். அந்த அம்மா அவர் கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருமா. அது அம்மா அந்த சண்டே சர்ச்சுக்கு போக வேணாம்னு சொன்ன நாளில் வந்து இது கேட்குறாராம் செஞ்சுட்டேங்க தான், அதை கேட்குறாராம் செஞ்சுட்டேங்க தான், இதை பண்ணுறேன் செஞ்சுட்டேங்கிறான். சரி நான் போயிட்டு வர வரைக்கும் நீ சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னாராம். இந்த அம்மா சொல்லிச்சான், நீ போயிட்டு பொறுமையாவா, நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னுச்சான். அல்லேலூயா. கிளம்பி சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்குது. சர்ச்சுக்கு வந்து ஆராதனை பயங்கரமாக நடத்தின தேவ பிரசன்னம் மகிமையாக இருக்க ஆரம்பிச்சுதான்.